மா மா மா.
எப்பா.
மா, மாடெல்லாம் கழுவிட்டேன்.
அடியாத்தி, அதுக்குள்ளேயும் கழுவிட்டியா?
எப்ப போனேம்மா, அதெல்லாம் தேய்ச்சி உடனே கழுவிட்டேன்.
எங்க நவரு? ஆத்தாடி, நல்லா பல பலன்னு அழகா கழுவி இருக்கியப்பா. எந்த கவுச்சியும் இல்ல, மனமா இருக்குது.
அங்க இருக்கும்போதே நான் தான் மாடெல்லாம் குளிப்பாட்டி எல்லா வேலையுமே பண்ணுவேன். அதனால எனக்கு இது பழக்கம் தான். அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடுவேன்.
ஐயோ ஆண்டவனே, உனக்கு தாயா வேலையே அதிகம். அங்கேயும் வேலை செஞ்சுவிட்டு இங்கேயும் வந்து வேலை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்க.
இதுல என்னமா இருக்கு? வருஷத்துல ஒருக்க இதுங்க மாடுங்களுக்காக செய்யறோம். அதை கூட செய்யலைன்னா அப்புறம் எப்படி?
அதுவும் சரிதான்ப்பா. நீ இருக்கவும் எனக்கு இன்னொரு கை இருக்க மாதிரியே இருக்கு. நான் வீடு வேலை பார்த்தாலும் நீ வெளி வேலையெல்லாம் பார்த்துக்கிற. ஆனா நீ இல்லாத போது இந்த ரெண்டு எரும மாடுங்க இருக்குதுங்கல்ல, ஒரு வேலைக்கு லாக்கி இல்லப்பா. கட்டுனது தான் எனக்கு வருஷ பொழப்பாகி போச்சு. பெத்ததாவது சரி, பெத்த தாய்க்கு கொஞ்சமாவது பார்த்து பணிவிட பண்ணுவோம் அப்படி இப்படின்ற எந்த அறிவும் கூறும் கிடையாது. இந்த ஊர் சுத்த போனது இன்ன வரைக்கும் வீடு வரல.
விடுங்கம்மா, அதான் நான் பாத்துக்கிறேன்.
அதான் சொல்றேன், நீ இருக்கிறதுனால இதுங்க வீட்டுல ஒரு வேலையும் பார்க்கறது இல்ல. உனக்கும் கஷ்டம்தான் எல்லா வேலையும் பார்க்க வைக்கிறதுனால. சரி உக்காரு, உனக்கு சாப்பாடு போட்டு வரேன்.
இருக்கட்டுமா, நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன். இந்த மாட்டுக்கு கலர்லாம் பூசணும், கலர் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்களா? அப்புறம் மூக்குக்கு கயிறு மாட்டுறதுக்கு கயிறு இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்களா இல்லையா?
அத்தி பாரு, நேற்று இந்த பொங்கு சாமான்லாம் போய் வாங்க போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே வாங்கிட்டு வரணும்னு நினச்சா அதை மட்டும் வாங்காம வந்துட்டேனே.
என்னம்மா நீங்க என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் கூட நேற்று வரும்போது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. எனக்கு இந்த ஞாபகமே இல்லை பாருங்க.
இப்படி தாயா வயசு ஆக ஆக எல்லாத்தையும் மறந்து தொலைஞ்சிட்றேன். எதுவுமே ஞாபகத்துக்கு வந்து தொலைய மாட்டேங்குது. அதான் பாரு, அப்படியே நினச்சிக்கிட்டே போனே மறந்துட்டு வந்துட்டேன். எப்பயும் சந்தை வழியில போயிருந்தோம்னா ஜாமானை வாங்கிட்டு வந்திருக்கலாம். இந்த மனுஷன் கோயில் வழியில கூட்டிட்டு போயிட்டு அதுலயே கூட்டிட்டு வரவும் அந்த பக்கம் நான் போகல.
பரவாயில்ல விடுங்கம்மா. இப்ப என்ன இதுதானே வேணும், நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நீ இரியா, இப்பதான் இவ்வளோ வேலை இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்க. இதுல சாப்பிட கூட இல்லை, அதுக்குள்ள எங்க ஓடுற நீ? நீ முதல்ல சாப்பிடு. இந்த ரெண்டு தடி மாடுங்களும் வெளியே போய் சுத்திக்கிட்டு கிடக்குதுங்களா, அதுங்களுக்கு போன் போட்டு சொல்றேன், வரும்போது வாங்கிட்டு வரட்டும்.
எதுக்குமா உங்களுக்கு சிரமம்? நான் தான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீயே பார்த்துக்கிட்டு உடம்பு சரியில்லைன்னா படுத்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்றது? கம்முனு இரு. அந்த ரெண்டு தடி மாடுங்களும் நீ வரவும் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. நீ இல்லைன்னா கூட அந்த ஆள் இந்த சாணி எலி போடுறது, இந்த அந்த மாடை கொண்டு போய் கட்டுறதுன்னு ஏதாவது ஒன்று பண்ணுவது. இப்போ நீ வந்ததுல இருந்து இந்த பக்கமே தலை வச்சு படுக்கிறது இல்ல. ஏதோ மைனர் கணக்கா காலங்காத்தால எந்திரிச்சோன்னு குளிக்கிறது, வெள்ளை சட்டையை அந்த சொக்காவையும் எடுத்து மாட்டிக்கிட்டு அப்படியே போறது வாரது, ஏதோ இந்த ஆபீஸ் உத்தியோகம் பண்ற மாதிரி தான் ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க பண்ணலன்னா என்னம்மா, நம்ம வீட்டுக்கு நான் பண்றேன், இதுல என்னம்மா இருக்கு?
சரோசா,
அட வா பத்திரகாளி, வா உட்காரு.
இருக்கட்டும். என்ன மாடெல்லாம் இங்கே நிற்கிது, கட்டந்தரையில் கட்டலையா?
நாளைக்கு மாட்டு பொங்கல் இல்ல, அதான் மாடெல்லாம் சுத்தம் பண்ணணும்ல, அதான் தம்பி எல்லாம் குளிப்பாட்டி கூட்டிட்டு வந்தேன், இனிமே தான் கட்டணும்.
அப்படியா, பரவாயில்ல பரவாயில்ல.
என்ன பொங்கல்லாம் வச்சாச்சா?
காலையில் சூரிய பொங்கல் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு ஒவ்வொருத்தருக்கா வீட்டுக்கு வீடு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதான் சரி உனக்கும் கொடுத்துட்டு போவோமேன்னு வந்தேன். நீங்கள் பொங்க வச்சாச்சா?
நாங்க எங்கம்மா சூரிய பொங்கல் வச்சோம்? நாங்க இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு அன்னைக்கு தான் பொங்க வைப்பேன்.
அட ஆமாம்ல. நீங்கள் மாடு வச்சுருக்கீங்க, அதனால மாட்டு பொங்கல் வைப்பீங்க. நாங்கள் என்னத்தை போய் வைக்க போகிறோம்? அதனால தான் சரி இன்றைக்கே வச்சிருவோமே, எப்பயும் வைக்கிற மாதிரியேன்ட்டு வச்சுட்டு தான் கொண்டு வந்தேன். இந்தா சாப்பிடு.
வா வந்து உட்காரு.
இருக்கட்டும், வீட்டில் வேலை அப்படியே கிடக்குது, போட்டது போட்டபடி. அதான் சரி போகணும்.
என்ன பொங்கல்லாம் வச்சு முடிச்சாச்சு, வெளியே எங்கிட்டும் போற மாதிரி எதுவும் உத்தேசம் இருக்கா?
ஆமாம், நமக்கு என்ன குடும்பமா குட்டியா? நானே ஒரு அனாதை கழுதை. இதில் நான் எங்கே போய் ஊரை சுற்றுறது? வீட்லேயும் இந்த வீட்டையே சுற்றி வர்றதே எனக்கு நேரம் சரியாக போயிடும்.
ஏன் இப்படி பேசுற நீ?
சொன்னாலும் சொல்லலினாலும் நான் ஒரு அனாதை கழுதை தானே. எனக்குன்னு என்ன போகிறதுக்கு நாதி இருக்கா? இல்லை சொந்தம் இருக்கா? ஒட்டு இருக்கா? வரவு இருக்கா?
இப்படி பேசுறேன்னு வச்சுக்க அரைஞ்சு போடுவேன் பார்த்துக்க. ஏன் நாங்களா இல்லையா? ஏன் என் வீட்டில் வந்து இருந்தா உனக்கு ஒரு ரூபா கஞ்சி ஊற்ற மாட்டேனா? என்ன நீ பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ?
அதுக்கு இல்லடி, மனசே வெறுத்து போச்சு. இந்த மனுஷன் ஏதோ கொஞ்ச நாள் என் கூட அன்பாக இருந்தார். நான் கூட நினச்சேன் மனுஷன் மாறிட்டாரு, எனக்கானவராக இருக்காருன்னு. வேதாள முருங்கை மரம் ஏறின கதையா அந்த மனுஷன் மறுபடியும் மாறிட்டாரு.
என்னவா உன் புருஷனுக்கு என்ன அப்ப?
என்ன தடி சொல்கிறது? காலையில் பொங்க வச்சு இந்த பையனை எழுப்புனேன், அவன் எந்திரிக்கல. உனக்கே தெரியுமே, அவன் என்னைக்கு தான் நேரங்கிழமை எந்திரிச்சிருக்கான். இருங்க எந்திரிச்சு வருவானத்துக்கு என் மாமியார் கறி எரியிற தீயில எண்ணெயை ஊற்றி அந்த மனுஷனுக்கு எனக்கு காலையிலே மூட்டி விட்டுட்டா. நான் வருஷத்துக்கே இந்த மாதிரி சண்டையை மூட்டி விட்டா. என்ன பண்ண சொல்கிற? இதில் வேற என் நாத்தனாருக்கு சீர் கொண்டு போகிறாங்களாமா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. அவளுக்கு நான் காசை அவுத்து எடுத்து எல்லாம் பண்ணுறா வைக்கிறேன். என் பிள்ளைக்கெல்லாம் ஒன்றும் செஞ்சது கிடையாது இன்ன வரைக்கும். திங்கிறதெல்லாம் இங்கே, விசுவாசம் அங்கே.
உன் மாமியார்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி நீ பேசிக்கிட்டு இருக்க பாரு, அதெல்லாம் ஊருக்குள்ள எந்த ஆளாவது மதிக்கிறானா? நீயே சொல்லு பாப்போம். அதெல்லாம் யாருமே மதிக்கிறது இல்லை. நீ தான் என் மாமி யாரு மண்ணா கட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்லடி, எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. என் நாத்தனாருக்கு நீ இது என்னமோ செஞ்சுட்டு போ, அதுவும் நம்ம வீட்டு புள்ளத்தான், நீ செய்கிறது எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா என் புருஷன்கிட்ட காசு இல்லை, நீ செய்கிற, அது எனக்கு எதுவும் தேவையில்லை. அதை குத்தி காட்டி செய்யணுமா? என் பிள்ளைக்கு செய்கிறதுக்கு நான் இருக்கேன், ஒரு சிலவங்களுக்கெல்லாம் செய்யறதுக்கு நாதி இருக்கா அப்படின்னு கேட்குறா. எனக்கு எம்பிட்டு சங்கடமாக போச்சு தெரியுமா?
அக்கா கவலைப்படாதீங்கக்கா.
என்ன மாதிரியெல்லாம் அனாதையா இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களை மாதிரி இருக்கீங்க அதான் இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்களே இப்படி பேசினா எப்படிக்கா?
ரெண்டு பேர் வாய மூடுங்க. நான் அனாதை நான் அனாதைன்னு பேசிக்கிட்டு அரைஞ்சு போடுவேன் ரெண்டு பேர்த்தையும். உனக்கு நான் அம்மானு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன்லடா, என்னமோ அனாதைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா.
பாரு, நீ என்ன அம்மான்னு சொல்றது உண்மைனா இனிமே இந்த அனாதைன்ற வார்த்தை உன் வாயில வரக்கூடாது சொல்லிட்டேன். இங்க பாருடி, உனக்கு இதுதான் அனாதை கிணாதன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன்னையும் அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க. உன் மாமியார்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவ பேசுறதெல்லாம் நீ பெரும் பேச்சா பேசிக்கிட்டு இருக்க பாரு. அந்த இடத்துல நீ நிக்கிற. அதெல்லாம் இன்னைக்கோ நாளைக்கோ எப்ப வேணாலும் போய் சேர்ந்துடும். அதை பேசுறதெல்லாம் நீ காதுலயே வாங்கிக்காத. ஏதோ நிலாவை பார்த்து நாயை குலைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்கும், நிலாவுக்கா வாய் வலிக்க போது? அந்த நிலாவுக்கு தெரிய கூட வராது நம்மளை பார்த்து ஒரு நாய் குலைக்குதுன்னு.
இல்லடி, மனசு அம்புட்டு கஷ்டமா போச்சு அந்த வார்த்தையை சொல்லவும்.
குறைக்கிற நாய் கடிக்காதுடி, விட்டு தொலை. அவன் சீரு செஞ்சா என்ன, வெங்காயத்தை செஞ்சா என்ன, விடு.
என்னம்மா வீட்டில் ஒருத்தர் இருக்க மாதிரியே தெரியல.
டே, வீட்டில் தாண்டா இருக்காங்க, எங்க போறாங்க அவங்க?
ஏம்மா நீ பாட்டுக்கு வந்துட்ட, வெளியே கீது எதுவும் போயிருப்பாங்க பொங்கல் எதுவுமா?
அதெல்லாம் இவ இருப்பா, வீட்டில் தான் இருப்பா. அவன் எங்க போறா? கழுத கட்டா குட்டி சவரு, இவ ஊரை போய் சுத்திட்டு வந்துட்டாலும். உமா உமா, என்னடி இது கோலம்?
அம்மா.
நல்ல நாள் பெரிய நாளும் ஒரு குளிச்சு ஒரு புதுச்சேலை கட்டலை, நீ என்ன சுடிதார போட்டுக்கிட்டு திரியறவ?
ஆடா, அதையம்மா கேட்குற? வீட்டில் நல்ல நாள் பெரிய நாளும் ஒரு புது துணி போடுறதுக்கு வக்கு இருக்கா இல்லை துப்பு இருக்கா? எனக்கு இந்த வேலை செய்கிறதுலையே நேரம் சரியாக போயிடுது. காலையில் எந்திரிச்சு இந்த அடுப்பங்கரைக்கு போனது இன்ன வரைக்கும் சமையல் வேலை செஞ்சு வீடு வாசல் வலிச்சு ஐயையோ உடம்பே வலிமா. இதில் எங்கே போய் துணி மாத்துறது? இனிதான் குளிச்சு துணி மாற்றணும்.
எல்லா வேலையும் நீயே இழுத்து போட்டு பார்த்து உடம்பு கெட்டு போயிருண்டி. ஏன்டி இப்படி பண்ற? எல்லாரும் இருக்கீங்க, ஆளாளுக்கு ஒரு வேலை செய்யலாம்ல மாப்பிள்ள. என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்தேன் தெரியுமா? என் வீட்டில் இருக்கும்போது இங்கே வந்து பாருங்க, நல்ல நாள் பெரிய நாளுக்கு ஒரு புது துணி கூட புடுத்துறதுக்கு ஒரு இது இல்லாமல் இருக்கு. ஆமா ஆமா, உங்க புள்ள ஒரு வேலையும் 9 தடவை செஞ்சா சமையக்கட்டுலேயே காலையிலேருந்து உட்காந்துருக்கணும்.
மா வீட்டுக்கு வந்திருக்காங்க, வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத பஞ்சாயத்தை தான் பேசிட்டு இருப்பீங்க ரெண்டு பேரும்.
தேவையில்லாத பஞ்சாயத்தா? ஏண்டா அவங்க வந்ததுல இருந்து என்னமோ அவங்க பிள்ளை என்னமோ நம்ம கொடுமைப்படுத்துற மாதிரியும், சோறு திங்கிறதுக்கு கூட நேரம் இல்லாம அவ இருக்கிற மாதிரியும், என்னமோ நம்ம பசியும் பட்டினியுமா போட்டு வேலை மட்டுமே வாங்குற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அதுக்கு பதில் பேச வேண்டாமா? மூஞ்சி முகரையும் பாரு, என் பிள்ளைய கரிச்சு கொட்டலன்னா இவளுக்கெல்லாம் தூக்கமே வராது. காலையில எந்திரிச்சது 7 மணி. 7 மணிக்கு எந்திரிச்சு ஏம்மா, நேத்து வீடு வலி வீடு வலின்னு சொன்னதுக்கு வலிக்காம விட்டுட்டேன். இன்னைக்காவது ஒழுங்கா வீடு வலினா வெறும் தண்ணியை மட்டும் போட்டு வலிச்சிட்டு வந்துட்டு அந்த இடத்துல எண்ணெய் இருந்திருக்கு, அதை பார்க்காம வலிச்சு விட்டு எண்ணெயை சாய்ச்சி விட்டு மறுபடியும் சோப்பு தூள் போட்டு அதை கழுவி எடுத்தா. சமைக்கிறேன் நான் சமைக்கிறேன் நான் சமைக்கிறேன்னு போய் குக்கர்ல பருப்பு வேக போட்டு தண்ணியை கம்மியா வச்சு அது பாட்டுக்கு விசில் வந்துகிட்டு இருக்கு. இவ பாட்டுக்கு துடைக்கிறேன் துடைக்கிறேன்னு உட்காந்து அது கருகி போய் மறுபடியும் அதை எடுத்து கொட்டி மறுபடியும் பருப்பு வேக வச்சு அரிசியை ஊற போட்டால் சீக்கிரம் ஒலை வச்சுட்டு வேலையாகும்னு சொன்னதுக்கு அரிசி அப்படியே வச்சுவிட்டு தண்ணியை கூட ஊத்தாம என்னென்ன வேலை பார்த்து விட்டா. ஒரு வேலையை 9 தடவை பார்த்துக்கிட்டு இப்போதான் பேசுறீங்க நீங்க. என்னமோ என்னமோ உருப்படியான பிள்ளைய பெத்து வச்சிருக்க மாதிரி ஒவ்வொன்னையும் செவிடங்க அதில் சங்கூதுர கணக்க ஊதி ஊதி சொல்ல வேண்டியதா இருக்கு.
என் வீட்டில் இருக்க வரைக்கும் என் பிள்ளைய ஒரு நாள் அடுப்புங்கரையில விட்டதில்லை. அம்புட்டு வேலையை நானே செய்வேன். இன்னைக்கு என் பிள்ளை இம்புட்டு வேலை செய்யறா.
ஆமா, உங்க புள்ள செய்யற வேலைக்கு அவளை தூக்கி தலையில தான் வச்சுக்கணும், தூக்கி செவுத்துல போட்டு அடிக்கிறதுக்கு.
என்னது செவுத்துல போட்டு அடிப்பீங்களா? நீங்க அடிப்பீங்க அடிப்பீங்க. நீங்க அடிக்கிற வரைக்கும் எங்க கை பூ பறிக்கும்ல. புள்ள நல்லபடியா வாழணும்னு சொல்லி பொங்கலுக்கு சீர் எடுத்துட்டு வந்தா என் பிள்ளைய அடிப்பேன்னு என்கிட்டயா பேசுறீங்க?
இதே கொடுமை தாம்மா, இதே கொடுமை தான். நான் ஒன்றுமே பேசுறதில்ல. ஆனால் இப்போ பார், இப்படி தான் தினந்தோறும் நான் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அங்கே வந்து இருக்கலான்னா என் அண்ணங்காரன் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிடுறான். எனக்கு என்ன போகிறதுக்கு போக்கடமா இருக்கு? காலத்துக்கு இங்கேயே அழுது சாவணும்னு என் தலையில் எழுதி இருக்கு.
ஐயோ ஐயோ, என் புள்ள எப்படி கதறாளே. ஐயோ, இதுக்கு தான் உங்களுக்கு நான் என் பிள்ளைய கட்டி கொடுத்தேனா?
ஐயையோ, ரெண்டு பேரும் பேசி பேசி சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி வீங்க வச்சுட்டாங்களே. ஏம்மா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க ரெண்டு பேரும்.
ஏன் தம்பி, இன்ன வரைக்கும் உங்க அம்மா வாய்க்குள்ளேயே வக்கனையே பேசுனாங்க. அப்பெல்லாம் வாயே திறக்கல. இப்ப நான் பேசணும்னு என் வாயை மூட சொல்றீங்களா நீங்க? நல்லா இருக்குதே. மாமியார் உடைச்சா மண்பானையா, மருமக உடைச்சா பொன்பானையா?
உங்க புள்ள உடைக்கிறது எல்லாம் பொன்பானத்தான்.
ஐயய்ய, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க.
அண்ணே நீ ஏன் பார்க்குறதானே, தினந்தோறும் இப்படித்தான் அர்ச்சனை வாங்கிட்டு இருக்கேன். எதை பண்ணாலும் குறை, எதை செஞ்சாலும் குறை. ஒரு வேலையை ஒருத்தர்கிட்ட விட்டுட்டா நம்ம பாட்டுக்கு கம்முன்னு இருக்கணும். அதை விட்டுட்டு சும்மா இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணு நொய்யு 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 ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால எனக்கு நிம்மதியே இல்லை இந்த வீட்டில்.
இப்ப புரிஞ்சு போச்சுடி அம்மா, இப்ப நல்லா எனக்கு புரிஞ்சு போச்சு. என்னடா காலையிலேருந்து வீட்டு வேலையை பெண்டு நிமித்துறாங்களே, இந்த வீட்டு வேலையிலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு நீ எதையோ எதையோ பண்ணி பார்த்த. நானும் நீ செய்யாத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவேன்னு பார்த்தேன். நான் எதுவும் சொல்லலைன்னொன்னையும் எப்படா சாக்கு வச்சு இந்த வீட்டை விட்டு ஓடலான்னு பார்த்தேன். இவங்க வந்தோடனே இவங்க கூடயே சேர்ந்து ஓடணும்னு பிளான் போட்டுட்டேன், அப்படிதானே?
கிளவி கண்டுபிடிச்சிருச்சே. என்னை பார்த்தா உங்களுக்கு அப்படித்தான் தெரியும். வேலை கல்லின்றீங்களா என்னைய? எம்பிட்டு வேலை செஞ்சேன், எம்பிட்டு வேலை செஞ்சாலும் இந்த வீட்டில் நன்றியே இருக்கிறது இல்லை.
இங்க பாரு, இங்க பாருடி, ஓவரா நடிக்காத சரியா? உன் நடிப்பெல்லாம் என் பையன் நம்பலாம், இந்த அவங்க நம்பலாம். உன் நடிப்பை என்கிட்ட நம்பாத, உன் பருப்பெல்லாம் என்கிட்ட வேகாது சரியா?
இவ்வளோ தூரம் பேசுனதுக்கப்புறம் இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது. நான் இப்பயே எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகிறேன்.
அதுக்கு தானே ஆசைப்பட்ட, போ போன்றேன்.
இங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் பேசுனதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேங்க.
ஷபா, ரெண்டு பேரும் ஏன் தான் இப்படி பண்றீங்கன்னு தெரியல. உங்களுக்குள்ள பஞ்சாயத்தை என்னால் ஒழிக்கவே முடியல. தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. வந்தவங்க சீர் கொண்டு வந்திருக்காங்க, அவங்கள உட்கார வச்சு உபசரிக்கிறத விட்டுவிட்டு மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு, இது குடும்பமா இல்லை வேற ஏதாவதா? வர்றவங்க என்ன நினைப்பாங்க? என்னடா இவங்க இப்படி சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எந்நேரம் பார்த்தாலும் மாமியார் மருமகளுக்கு சண்டை தான். ஊர் உலகத்துல எல்லார் வீட்லேயும் தான் மாமியார் மருமகள் இருக்காங்க. இந்த மாதிரியா அடிச்சுக்கிட்டும் பின்னிக்கிட்டும் பிணைஞ்சுக்கிட்டும் கிடக்கிற மாதிரி?
டேய், இப்ப நான் என்ன சொன்னேன், இவ எதுக்கு ஆடுறா?
உங்கள் அம்மா வாய் இருக்குன்றதுக்காக வாய்க்குள்ளேயே வக்கனையாக பேசுவாங்க. நான் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்கே இருக்கணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் இருக்க மாட்டேன், நான் இருக்கவே மாட்டேன். ஏம்மா நீ வாமா, நம்ம வீட்டுக்கு போவோம், நீ வாமா.
நீ வாடி, நீ வா. உனக்கு கால் முழுக்க கஞ்சி ஊத்துறதுக்கு அம்மா கறி நான் இருக்கேன். நான் உனக்கு உழைச்சு கஞ்சி ஊத்துறேன், வா.
மா கம்முன்னு இருமா, சீர் கொடுக்க வந்த இடத்துல.
ஏண்டா என் புள்ளையே இந்த குடும்பத்துல வாழ முடியாதுன்னு இருக்கா? அவளுக்கு சீர் கொடுக்குறியா? சீரு அவளே இல்லாத வீட்டுக்கு சீராவது மண்ணா கட்டியாவது. வாடா நீயே, வாடா நீ போவான்.
பாத்தியாடா, சின்ன ஒரு விஷயம் தான், அதை ஊதி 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 பெருசாக்கி இப்ப அவங்க கூடயே கிளம்பிட்டா பாத்தியா? இவெல்லாம் ஒரு ஆளா? உனக்கு எப்படியாப்பட்ட பிள்ளையெல்லாம் கட்டிக்கணும்னு நான் நினைச்சேன் தெரியுமா? நமக்கு கொஞ்சம் கீழே இருக்க வீட்டுல இருந்து பொண்ணு எடுத்தா நம்ம சொல்ற பேச்ச கேட்டு நமக்கு ஏத்தவங்களா இருப்பாங்கன்னு தான் இவங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லைனாலும் தெரிஞ்சு கட்டி வச்சேன். படுபாவி சண்டாளி, எம்பிட்டு ஆட்டம் கட்டுறா பாரு. இல்லாதப்பட்டவனுக்கு எல்லாம் இருக்கிறத பார்த்தோனையும் ஆட்டம் அகம்பாவம் அதிகமாயிருச்சு. அதுதான் அந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு போறா. நல்ல நாள் மாரியே நானும் வீட்டில் ஒரு பொங்க வச்சு ஒரு சாமி கும்பிட்டு ஏதோ ஒன்று பண்ணுவோமா, அதை விட்டு விட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஓடுறா.
ஏம்மா உங்களுக்கு ஏம்மா இப்படி? அவ தான் அவளோட குணம் என்னன்னு தெரியும், அதை தான் நீங்கள் விட்டு ஒளிங்களே அப்படின்னு நானும் பல வாட்டி சொல்லிட்டேன். அவகிட்ட வீண் வம்பு கட்டி இப்போ பாருங்க, நல்ல நண்பனா அவ பாட்டுக்கு போயிட்டா. புள்ளையோட நிலைமை என்ன, அதை பற்றி கொஞ்சமா யோசிக்கிறீங்களா?
அவ கூட இருந்தாலும் அவ புத்தி அப்படியே நம்ம பிள்ளைக்கு ஒட்டிக்கும். அவ இங்கிட்டு இல்லாம இருக்கிறது தான் நல்லது. அதுதான் இந்த வீட்டுக்கு நிம்மதி.
ஷோ, சரி இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
எதுக்குடா கூட்டிட்டு வர? எதுக்கு கூட்டிட்டு வர? அன்னைக்கு மாதிரி போய் அங்க இருக்கட்டும், அவங்க அன்னைக்கரை அடிச்சு துரத்தி கூட்டிட்டு வந்து விடுவான். அப்புறமேட்டுக்கு பார்த்துப்போம் சரியா?
ஒரு குடும்பத்துல ஒருத்தர் சரியில்லைன்னா பரவாயில்ல, குடும்பமே சரியில்லாத குடும்பம் அப்புறம் அப்படித்தான் இருக்கும் பொழப்பு. ஆத்தாவாது அம்மா போல புள்ள, புள்ள போல அம்மான்ற மாதிரி ரெண்டும் ரெண்டு ரகம். என் வீட்லயும் தான் புள்ள இருக்கு, இப்படியா? சரியான துப்புக்கட்ட குடும்பம்.
ஏங்க எங்களுக்கு ஒன்றும் விளங்கலை. இன்னும் கல்யாணத்துக்கு இன்னும் 2 நாள் தானே இருக்கு. 2 நாள்ல பொறுமையா நடக்க வேண்டியதானே? எதுக்கு இவ்வளோ அவசரம்? என்ன முதல்ல?
அதானே, ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுத்து தான் ஆகணும். இத்தனை நாள் ஆயிப்போச்சு, இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தானே, அதுலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு எதுக்கு இம்புட்டு அவசரம்?
யாருக்காவது உடம்பு சரியில்லை, சீரியஸாக இருக்காங்க, அதனால ஒரு கல்யாணம் காட்சியை நேரங்காலமாக பண்ணுறோம் அப்படின்னா கூட ஒரு நியாயம்னு சொல்லலாம். அப்படித்தான் யாருக்கும் எதுவும் இல்லை, எல்லாரும் குத்துக்கல்லாம் நல்லா தான் இருக்கும். அதுக்குள்ள என்ன பிரச்சனை? என்ன உங்க பொண்ணு மறுபடியும் வீட்டை விட்டு ஓடுறேன்னு ஏதாவது முடிவு இது பண்ணிட்டாளா? ஐயோ சமந்தி, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஓப்பனாவே சொல்லுங்க. ஏற்கனவே உங்க பொண்ணு ஓடி போன ஆள் தானே, மறுபடியும் ஓட மாட்டாங்கன்னு எதுவும் நிச்சயம் இருக்கா என்ன? ஐயோ சமந்தி, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. மாப்பிள்ளையும் பொண்ணும் கல்யாணத்துக்கு முன்னாடியே வெளியே அங்கேயும் இங்கேயும் போறாங்க வராங்க. ஏதோ ஒண்ணு கிடக்க ஒண்ணு தப்பா கிப்பா எதுவும் ஆகி போச்சுன்னா நாளை பின்ன அது ரொம்ப அசிங்கமா போயிடும் இல்லைங்களா? அதான் ரெண்டு பேரும் ரொம்ப ஆசையா இருக்காங்க, அதான் கட்டி வச்சிடலான்னு.
ஏங்க இவங்களுக்கு இவங்க தான் ஆயிப்போச்சு. நாங்கள் தான் வேண்டவே வேண்டாம்னு சொன்னாலும் அவன் இதுதான் வேணும்னு நிற்கிறான். அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? தான் பிடிச்ச மயிலுக்கு மூணு கால்னு நிற்கிறவனுக்காக எங்களோட எல்லாத்தையுமே மறந்து ஏற்றுக்கிறோன்னு சொல்லிட்டோம். இப்படி திடுதுப்புன்னு சொன்னால் எப்படி? கோவிலில் பேசணும் வைக்கணும்.
இல்லைங்க, எங்க ஊர்ல ஐயர்கிட்ட எல்லாம் நான் பேசிட்டேன், கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நல்ல நாளும் கூட அப்படின்னாங்க. ஏங்க எதுக்கு இவ்வளோ அவசரம்னு யோசிக்கிறோம்? ஐயோ நீங்க அவசரம்லாம் யோசிக்காதீங்க. நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதுக்காக தான். அதுவும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் மனசு விரும்புறாங்க. டேய் டேய் தம்பி இங்க வா. ஆ அப்பா சொல்லுங்க. வாங்க மாமா. டேய் உங்க மாமனார் என்னடா கல்யாணத்தை நாளைக்கே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காரு, நீ என்ன சொல்ற? பெரியவங்க நீங்க எடுக்கிற முடிவு சரியா தான் இருக்கும். நீங்களே ஒரு நல்ல நாள் பார்த்து எல்லாம் முடியுங்க. இல்லடா திடுதிப்புன்னு இவர் கல்யாணம் காட்சின்னு சொல்றாரு, அதான் எதுவும் வில்லங்க எதுவும் இருக்குமோ அப்படின்னு தான் யோசனையா இருக்குது. பா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் எந்த வில்லங்கமும் இல்லை. அமுதா எனக்கானவளா இருக்கா. நீங்க எந்த யோசிக்கிற அளவுக்குலாம் தப்பாலாம் எதுவும் இல்லை. நீங்க மாமா சொல்றபடியே நாளைக்கே எல்லாத்தையும் பேசி முடிச்சிருங்க.
அப்புறம் என்ன, பையன்தான் சொல்கிறேன், என்னன்னு பார்த்து பேசி முடிச்சு எல்லாம் பண்ணுங்க. அண்ணே பையனுன்னு சொல்லிட்டேன் சம்மதம்னு. எங்களுக்கும் சம்மதம்தான். உங்கள் பிள்ளைகிட்ட ஒரு தடவைக்கு இரு தடவை கேட்டுக்கிட்டு என்ன முடிவு வந்தாலும் பண்ணுங்க. எங்களுக்கு எதுனாலும் சரி. அப்புறம் கடைசி நேரத்தில் என் பொண்ணு ஓடிட்டான்னு வந்து நின்றாதீங்க.
இல்லைம்மா அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. இந்த தடவை எந்த இதுவும் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நம்மளுடைய நியூ சேனல் உங்களுக்கே இது தெரியும். இந்த கதைக்களத்தில் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்றனால இதை எல்லாருமே வந்துட்டு 2 எபிசோட் போடுங்க, 2 எபிசோட் போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. பட் வந்து நம்ம 2 சேனல் ஆல்ரெடி வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால என்னால் அதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணி இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதனால தான் இதில் வந்துட்டு ஒரு வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த சேனலில் 2 வீடியோ போடுங்க, 2 வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்காக 2 வீடியோ அப்லோட் பண்ணலான் இருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்மளோட பழைய சேனல் EVERGREEN PICTURE presents Tamil, அந்த சேனல்லையுமே வந்துட்டு வீடியோஸ் வந்துட்டு ஒரு 2-3 டேஸ்க்கு நான் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஸோ அதுக்காக என்னை மன்னிச்சிடுங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கே தெரியும், நம்ம எந்த ஒரு ஸ்டோரி எடுத்தாலுமே வந்துட்டு என்னோட மைண்டில் எப்படி யோசிக்கிறேனோ அந்த மாதிரி தான் கொண்டு போவேன். அண்ட் சேம் டைம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியோடைய மைண்ட் தாட் எப்படி இருக்குது, அவங்களுக்கு என்ன மாதிரியான கண்டென்ட் பிடிக்குது, அதுக்கேற்றாப்புல தான் நம்ம ஸ்டோரி கொண்டு போவோம். ஏன்னா உருவாக்குறது ஒருத்தராக இருந்தாலும் அதை பார்க்குறவர் பலர். ஸோ நம்மளுடைய மைண்ட் செட்டு மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களோட மைண்ட் செட்டையும் கேதர் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு ஸ்டோரியுமே கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டோரி எடுக்கும்போதே அது ஸ்டார்டிங்லேயே ஏதாவது ஒரு கோணல் தெரிஞ்சுது அப்படின்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல் ஆகிடும். ஸோ அதனால எனக்கு இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் ஏற்படுது, நெகட்டிவ் கமெண்ட்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அதுக்கேற்றாப்புல நம்ம ரெடி பண்ணுறதுக்கு அப்படின்னு தான். சரி, அது ஒரு 2-3 டேஸ் வந்து எனக்கு டைம் தேவைப்படுது. ஸோ அதனால் நம்ம இந்த சேனலில் வந்துட்டு 2 வீடியோஸ் கண்டினியூஸாக அப்லோட் பண்ணியிருப்போம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் ரிப்ளை பண்ண முடியலைனாலும் அதை படிச்சுட்டு நான் வீடியோஸில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.